ஆனா உங்களுக்கு வந்து அன்னிக்கிட்ட வந்து பிடிக்காத விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும்ல, அந்த மாதிரி பிடிக்காத ஒரு மூணு விஷயம் அப்படின்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காத அந்த மூணு விஷயம் மட்டும்
ம் ம்
இப்ப நீ எங்க ரெண்டு பேரும் என்ன செய்யலாம்னு யோசிச்சிருக்க?
அப்படின்னா?
போப்பெல்லாம் சண்டை இல்லாம போனா சரி, சொல்லுங்க.
நிறைய இருக்கு. பிடிக்காத விஷயம் ஓவர் பொசசிவ்னஸ், சந்தேகப்படுறது, எல்லாமே ஓவர்.
ஓகே,
அன்பு காட்டுறதும் ஓவர். பக்தினா ஓவர் மூட நம்பிக்கை, பெரிய சண்டை இந்த மூட நம்பிக்கையால தான் வரும்
நான் இது உங்களுக்கு மட்டும் பிடிக்காத விஷயம் கிடையாது, எங்களுக்குமே பிடிக்காது.
உலகத்துக்கு. நான் ஒரு இடத்துல போய் சாப்பாடுக்கு போய் பில்லு கட்ட போறேன், திடீர்னு ஏலக்காய் வாசம் வருது. என்னடா திடீர்னு ஏலக்காய் வாசம்னு பார்த்தா என் பர்சுக்குள்ளார ஏலக்காய் லவங்க பட்டை.
ஐயோ, பணம் சேரும் லவங்கம் பட்டதுல வச்சு.
என்னடா இது பர்சு? எவனோ ஒருத்த யூடியூப்ல சொல்லியிருக்கிறான், உங்கள் புருஷன் பர்ஸில் ஏலக்காய் வைத்தால் செல்வம் கொட்டும்னு.
ஏன் நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இவருக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. பட் நான் என்ன நம்புறேனோ அது அப்படியே நடக்குது.
திங்க் பாசிட்டிவிட்டி அண்ட்
இப்ப வரைக்கும் அதுதான் சொல்றேன், இப்ப வரைக்கும் என்னோட பர்ஸ்ல காசே இல்லைன்னு இருந்ததே கிடையாது.
ஏன்னா என் பர்ஸ்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து அவ வச்சுக்குவா.
அப்படியெல்லாம் கிடையாது, நாங்களும் உழைக்கிறோம்ல.
ஆ.
அதனால இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் பிடிக்காது.
சோ எனக்கு அதுல நம்பிக்கை இருக்கு, எப்பவுமே என்னோட நம்பிக்கை அது மாதிரி நடக்குது.